கிறிஸ்துக்குள் அன்பான Kaalai Kathir நிகழ்ச்சி நேயர்களே, மீண்டும் ஒரு விசை கூட உங்களோடு கூட இயேசுவின் இனிதான நாமத்துல இணைவதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த நாளில் நமக்கு வருகிற வாக்குத்தத்தம் என்ன அப்படின்னு சொன்னா, ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற ஒரு செய்தி என்ன அப்படின்னு சொன்னீங்கன்னா, நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரம் 27வது வசனம். நன்மை செய்யும்படி உனக்கு திராணி இருக்கும்போது அதை செய்யத்தக்கவர்களுக்கு செய்யாமல் இராதே. சில நேரங்களில் நமக்கு நன்மை செய்யணும் அப்படின்னு தோணும். ஆனா என்ன செய்வோம், ஒருவேளை சோம்பேறியா என்ன செய்வோம், செய்யாம விட்டுருவோம். சில நேரத்துல என்ன செய்வோம், எதுக்கு நமக்கு இதெல்லாம் அப்படின்னு நினைச்சு விட்டுருவோம். உங்களுக்கு ஒரு குட்டி கதை. என்ன கதை அப்படின்னு சொன்னா, ஒரு காடு இருந்துச்சு. அந்த காட்டுல என்ன பாத்தீங்கன்னு சொன்னா, உங்களுக்கு தெரியும் காட்டுல எல்லா மிருகங்களும் இருக்கும். அதுல என்ன ஸ்பெஷலா என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு யானை, ஒரு மானும் ஒரு குரங்கும் ரொம்ப நண்பர்களாக இருந்தாங்க. அப்படி இருக்கும்பொழுது ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க. ஒரே இடத்துல போய் எல்லாரும் என்ன செய்வாங்க, உலாவுவாங்க, சாப்பிடுற ஆகாரம் எல்லாம் அப்படி என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. உங்களுக்கு தெரியும், யானைன்னு பாத்தீங்கன்னா நிறைய சாப்பிடணும், மரக்கிளைகள் அதெல்லாம் நிறைய சாப்பிட்டுட்டு இருக்கோம். அந்த மாதிரி இருக்கிற அந்த சமயத்துல ஒரு நாள் என்ன செஞ்சா, திடீர்னு என்னன்னா மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. மழை பெஞ்சோடனே ரொம்ப மழை, தொடர்ந்து மழை பெஞ்சிட்டே இருக்குது. அதனால என்ன செஞ்சா, காட்டுல இருந்த நிறைய மரங்கள் என்ன செஞ்சுன்னா கீழே விழுந்துருச்சு. அது நிறைய மரங்கள் கீழே விழுந்த உடனே மற்ற சின்ன சின்ன அனிமல்ஸ்க்கெல்லாம் என்ன ஆச்சுன்னா ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. ஏன்னா தண்ணியும் ரொம்ப அதிகமா ஓடிட்டு இருந்துச்சு. ஆனா என்ன செஞ்சுச்சுன்னா, அப்போ மானும் குரங்கும் என்ன செஞ்சாங்கன்னா ஒரு ஐடியா பண்ணாங்க. நமக்கு வந்து இந்த இடத்துல இப்ப இங்க இருந்தோம் அப்படின்னு சொன்னா நம்மளால என்ன செய்ய முடியாது, சாப்பாடு நமக்கு கிடைக்காது, நம்ம உயிர் வாழ்வது கூட ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஆனா அங்க ஒரு ஆறு ஓடுது பாத்தீங்க, அந்த ஆறை தாண்டி நம்ம என்ன செய்யலாம், அடுத்த பக்கம் போயிட்டோம் அப்படின்னு சொன்னா அட்லீஸ்ட் நம்ம என்ன செய்யலாம், நமக்கு கொஞ்சம் ஆகாரம் கிடைக்கும், நம்ம என்ன செய்யலாம், நம்ம உயிர் பிழைத்து வாழலாம் அப்படின்னு சொல்லலாம். ஆனா நம்ம அந்த பக்கம் போகணும் அப்படின்னு சொன்னா நமக்கு கண்டிப்பா என்ன செய்ய முடியாது, இந்த தண்ணியை தாண்டி நம்மளால போக முடியாது. இதுக்கு யாராவது நமக்கு உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லி யோசித்தாங்களாம். என்ன பண்றது, இதுக்கு ஒரு ஐடியா வேணுமே அப்படின்னு சொல்லி யோசித்தப்ப அப்ப குரங்கு சொல்லிச்சா, எனக்கு ஒரு ஐடியா கிடைச்சிச்சு, அங்க பாரு அங்க பாரு, யாரு இருக்கா, யானை இருக்கிறாங்க. அவங்க என்ன செய்யறாரு, சாப்பிட்டு இருக்கு, மரக்கிளைகளை சாப்பிட்டு இருக்கு. அப்ப அந்த மரத்துண்டு என்ன செய்யலாம், நமக்கு இந்த இடத்துல ஒரு வழி மாதிரி போட்டு கொடுத்தா நம்ம அந்த பக்கம் போயிடலாம். நம்ம போய் அந்த யானை கிட்ட என்ன செய்வோம், ஒரு ரிக்வெஸ்ட் பண்ணலாம், ஒரு உதவியை கேட்கலாம் அப்படின்னு சொல்லி குரங்கும் மானும் தீர்மானிச்சாங்க. அதே போல யானை இடத்துல சென்றாங்க. அங்க போனப்ப என்ன ஆச்சு அப்படின்னா, யானை கிட்ட கேக்குறாங்க, எங்களுக்கு எப்படியாவது உதவி செய்யி, எங்களுக்கு ஒரு சின்ன பாலம் மாதிரி அமைச்சு கொடு, எவ்வளவு மரங்க விழுந்து கிடக்குல, அந்த மரத்தை எடுத்து ஏதாவது எங்களுக்கு வழி பண்ணி கொடுத்து அப்படின்னு சொன்னா நாங்க என்ன செய்வோம், அந்த பக்கமா போயிருவோம், போயிட்டு ஏதாவது எங்களுக்கான ஆகாரத்தை நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்ட்டு சொன்னாங்களாம்.
உடனே யானை என்ன செஞ்சுச்சுன்னா, நண்பர்களா இருந்தா கூட அது என்ன சொல்லிச்சுன்னா, ஐயோ எனக்கு வேற வேலை இல்லையா, உங்களுக்கு உதவி பண்றதா வேலையா, எனக்கு இப்பதான் நல்ல சாப்பாடு கிடைச்சிருக்கு, நான் என்ன செய்ய போறேன், ரொம்ப எனக்கு மன விருப்பப்படி நான் சாப்பிட போறேன், என்னை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி யானை சொல்லிச்சான். அப்படி யானை சொன்ன உடனே என்ன ஆச்சு அப்படின்னா, உடனே இவங்க ரொம்ப வருந்தி கேட்டுக்கிட்டாங்க. ஆனாலும் என்ன செய்யல, யானைக்கு மனசு இறங்கல. சரி அப்படின்னு சொல்லி அப்படியே அந்த இடத்துல ஒரு கிளைகிட்ட உட்காந்துட்டு இருந்தாங்களாம். அப்ப அந்த யானை சாப்பிடுற வேகத்துல அவசரத்துல என்ன செஞ்சு இன்னும் கொஞ்ச தூரம் தள்ளி போய் சாப்பிட போகுது. அப்படி போகும்போது அந்த யானை காலில் என்ன செஞ்சுன்னா ஒரு சின்ன முள்ளு குத்திடுச்சு. முள்ளு குத்துன உடனே என்ன செஞ்சு யானை கத்த ஆரம்பிச்சிச்சு. காலை அதால கீழே ஊனி, உங்களுக்கு தெரியல யானை எவ்வளவு வெயிட்டா இருக்கோ, அது காலில் தான் அதனுடைய வெயிட் எல்லாம் தாங்கணும். அப்ப அது கீழே வச்சுக்கோ அதுக்கு ரொம்ப வலி தாங்கவே முடியல. அப்படி தாங்கவே முடியாத இருக்கும்போது என்ன செஞ்சுச்சு அப்படின்னு சொன்னா, கத்துன உடனே குரங்கு ஓடி போய் அது காலில் இருக்கிற அந்த முள்ளை எடுத்து விட்டுச்சான். அதை எடுத்து விட்ட உடனே யானைக்கு ரொம்ப மனசு கஷ்டமாச்சான். அவங்க வந்து உதவி கேட்டப்ப நான் என்ன செய்யலையே, ஆனா நான் கொஞ்சம் ஒரே ஒரு வலின்னு அழுத போது உடனே ஓடி வந்து எனக்கு செஞ்சுட்டாங்களே அப்படின்னு சொல்லி ரொம்ப மனசுல வருத்தப்பட்டு அப்புறம் சொல்லிச்சா, நண்பர்களே கவலைப்படாதீங்க, நான் உங்களுக்கு உதவி செய்யறேன் அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சா அந்த யானை அந்த ஒரு பெரிய மரத்தெல்லாம் எடுத்து கொண்டு போய் அந்த ஆத்துக்கு நடுவுல போட்டு என்ன செஞ்சுச்சான், அந்த குரங்கும் அந்த மானம் அக்கறை போவதற்கு அந்த யானை உதவி செய்ததான். இது என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னா, அந்த வசனம் நமக்கு என்ன சொல்லி கொடுத்துச்சு அப்படின்னு சொன்னா, நன்மை செய்யும்படி உனக்கு திராணி இருக்கும் பொழுது அதை செய்யத்தக்கவர்களுக்கு செய்யாமல் இராதே. இந்த நன்மை செய்யறது அப்படின்னு சொன்னாவே யாருதான் வருவார்னா மனசுல நல்ல சமாரியன். அவரால் அவர் போயிட்டு இருக்கிறாரு, அவர் நிறைய பிஸி, அவரு வியாபாரத்துக்காக போறாரு, அவர் ஏதோ ஒரு வேலை விஷயமா போயிட்டு இருக்காரு. ஆனா கூட அவருக்கு என்ன செஞ்சது, ஒரு அடிபட்டு கிடந்த ஒரு மனுஷனை பார்த்து நின்று அவருக்கு ஏதாவது உதவி செஞ்சுட்டு போகணும் அப்படின்னு சொல்லி எவ்வளவு ஒரு மனசு இறங்கி என்ன செய்யறாரு, எல்லா காரியத்தையும் செஞ்சுட்டு போறதை நம்ம அந்த கதையை நம்ம பாக்குறோம். ஆனா அவரை அதுக்கு முன்பாக தேவனை நேசிக்கிற பிள்ளைகள், தேவனுடைய பணியை செய்கிற பிள்ளைகள் எல்லாம் என்ன செஞ்சாங்க, அந்த அடிப்பட்ட மனுஷனை தாண்டி போனாங்க, யாரும் உதவல. நமக்கு நன்மை செய்ய திராணி இருக்கும்போது நம்ம என்ன செய்யணுமா, செய்யத்தக்கவர்களுக்கு செய்யணும். அப்படி நம்ம அப்படி செய்வோம்னு சொன்னா என்னது, நமக்கு ஆசீர்வாதம், நன்மை பெறுவர்களுக்கும் ஆசீர்வாதம். ஆண்டவர் சொல்றாருல, இந்த சிறியாரில் நீங்கள் யாருக்கு ஏதாவது ஒண்ணு செஞ்சீங்கன்னா அதை நீங்க எனக்கு செஞ்சீங்க, எனக்கே செய்தீர்கள் அப்படின்ட்டு ஆண்டவர் சொல்றாரு. இப்ப இன்றைக்கு நமக்கு கொடுக்கிற காரியம் என்ன அப்படின்னு சொன்னா, நன்மை செய்யறதுக்கு திராணி இருக்கும்போது, நமக்கு திராணி இருக்கிற அளவுக்கு தான் நம்ம கண் முன்னாடி ஆண்டவர் என்ன செய்வாரு, கொடுப்பாங்க.
சரி, இந்த மகள்கிட்ட போனா இந்த காரியம் நடக்கும், இந்த மகன்கிட்ட இவங்களை அனுப்பிச்சா இந்த காரியம் நடக்கும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் செய்வாரு, ஒருவருக்கும் ஒரு ஒரு காரியத்தை கொடுப்பாங்க. அப்ப உங்க பக்கத்துல அல்லது உங்களை நோக்கி வருகிற காரியம் எதுவா இருந்தாலும் உங்களுக்கு நன்மை செய்யற திராணி இருக்கும் அப்படின்னு சொன்னா என்ன செய்யுங்க, செய்யத்தக்கவர்களுக்கு செய்யுங்க. இன்னைக்கு நமக்கு சாலமோன் ஞானி கொடுக்கிற ஒரு வாக்குத்தத்தம் அதுதான். உங்களுக்கு நன்மை செய்யும்படி திராணி இருக்கும் பொழுது என்ன செய்யுங்க, செய்யுங்க. அப்படி நம்ம அப்படி செய்யாம போயிட்டோம் அப்படின்னு சொன்னா என்ன செய்வாங்க, உங்ககிட்ட உதவி கேட்க வந்தவங்களும் கஷ்டப்படுவாங்க. அவங்க கஷ்டப்படுறதை பார்த்து நீங்களும் என்ன செய்வீங்க, மனசு கஷ்டப்படுவீங்க. இதெல்லாம் இல்லாம இருக்கணும் அப்படின்னு சொன்னா திராணி இருக்கும் பொழுது என்ன செய்யுங்க, உதவி பண்ணுங்க. இந்த நாள் இன்னொரு நாள் நம்ம வாழ்க்கையில கூட்டி கொடுக்கப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு யாருக்காவது உங்களுடைய உதவிகள் தேவைப்படும்னு சொன்னா உங்களுடைய கரங்களை நீட்டி அவர்களுக்கு உதவி செய்யுங்க. தேவன் பரத்திலிருந்து உங்களை பார்க்கிற அதற்கான ஆசீர்வாதத்தை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். ஒருவேளை நம்ம ஆசீர்வாதம் இப்ப பெறல, அதுக்கு பதிலாக பெறலைன்னா கூட ஏற்கனவே பெற்றிருக்கிற ஆசீர்வாதங்களுக்கு இது ஒரு ஆண்டவருக்காக நம்ம செய்கிற ஒரு பணியாக கூட இருக்கலாம். அதை யோசித்து நம்ம என்ன செய்வோம், தொடர்ந்து அன்பில நிலைத்திருப்போம். தேவன் நமக்கு கொடுக்கிற எல்லா காரியத்துக்கும் நம்ம நன்றியுள்ளவர்களாக இருப்போம். ஜெபம் செய்வோம். பரலோகத்தில் வாசமாயிருந்து பூமியின் மணுமக்களை கண்ணோக்கி பார்க்கிறதான பரலோக தந்தையே, இந்த நாளிலும் கூட ஆண்டவரே எங்களுக்கு கொடுத்த நல்ல பாடத்திற்காக நன்றி செலுத்துகிறோம். உம்மை நேசிக்கிற பிள்ளைகள் கிறிஸ்துவர்கள் என்று சொல்லியும் ஆண்டவரே நாங்கள் நீர் சொன்னபடி நடவாதபடிக்கு ஆண்டவரே பின்தங்கி போயிருக்கிறோம் கர்த்தாவே. அதற்காக எங்களை ஒரு விசை கூட நீங்க மன்னித்து எங்களை நீர் ஆசீர்வதிக்க வேண்டுமாய் கெஞ்சி மன்றாடுகிறோம். இந்த நாள் நாங்கள் கேட்ட செய்தியை போல ஆண்டவரே நன்மை செய்ய திராணி இருக்கும் பொழுது ஆண்டவரே நாங்கள் அநேகருக்கு நன்மை செய்கிற பிள்ளைகளாக இருக்க நீங்க கிருபை செய்யுங்க. நீர் இந்த உலகத்துல இருக்கும் பொழுது நன்மை செய்கிறவராகவே சுற்றி திரிந்தீர் என்று நாங்கள் வேதத்தில் வாசிக்கிறோம். உம்மை பின்பற்றுகிற நாங்களும் அந்த குணாதிசயத்தை பெற்றுக்கொள்ளும்படியாக கிருபை செய்யுங்க. இந்த வேளையில கூட ஆண்டவரே விசேஷமாக ஆண்டவரே 12ஆம் வகுப்பு தேர்வுகளுக்கான ரிசல்ட்டுக்காக காத்திருந்தோம் சாமி. அதில் நிறைய வெற்றி பெறும்படி நீ கிருபை செய்தீர், அதற்காக நன்றி செலுத்துகிறோம். இன்னும் ஆண்டவரே 10ஆம் வகுப்பு 11ஆம் வகுப்பு மாணவர்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள் சாமி. அவருடைய ரிசல்ட் கூட ஆண்டவரே நல்ல ஒரு ரிசல்ட்டுகளை பெறத்தக்கதாக நீங்க கிருபை செய்யுங்க. வியாதியா இருக்கிற பிள்ளைகளுக்காக விசேஷமாக ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. அவருடைய சோர்வுகளெல்லாம் நீக்கி போடுங்க. அவளுக்கு மன சமாதானத்தை கட்டளையிடுங்க. சுகத்தையும் பலத்தை நீங்க கட்டளையிட வேண்டுமாய் கெஞ்சி மன்றாடுகிறோம் சாமி. மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிற பிள்ளைகளுக்காக விசேஷமாக ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. சிறு பிள்ளைகள் கூட ஆண்டவரே மருத்துவமனையில இருக்கிறாங்க கர்த்தாவே. ஆண்டவரே ஹார்ட் சர்ஜரி நடந்திருக்கிற ஒரு சிறு குழந்தைகளுக்காக ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. அந்த பிள்ளைகளுக்கு நல்ல சுகத்தையும் பலத்தையும் தந்து அவங்க இல்லத்திற்கு திரும்பி செல்ல நீர் உதவி செய்யுங்க. பாவிகளாக எங்கள் மேல் கிருபையா இருங்க சுவாமி. ஆண்டவரே உம்முடைய ராஜ்யம் வரும்போது எங்களை நினைத்தருள வேண்டுமாய் இயேசுவின் வழியாய் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பரலோக பிதாவே. ஆமென், ஆமென்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Revival TV.